உழைப்பின் சிகரம் திரு முத்துராஜ் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்ட புதிய திருமண மண்டப திறப்பு விழாவிற்கு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். உழைப்பின் சிகரம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழர் நலன் பிரிவின் மாநில செயலாளர் திரு முத்துராஜ் அவர்களின் கடின உழைப்பால் சென்னை கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரத்தில் கட்டப்பட்டுள்ள எம் ஆர் ஃபங்க்ஷன் ஹால் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரி ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன், தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, மாநில செயலாளரும் விழுப்புரம் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் பாலாஜி நாகேந்திரன், தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழர் நலன் பிரிவு மாநில தலைவர் எம் ஆதித்யா, பாஜக தலைமை அலுவலக செயலாளர் சந்திரன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பி கிரி, மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளர் கமலநாதன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு திரு முத்துராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திறப்பு விழா நிகழ்ச்சியில் குத்துவிளக்கேற்றி வாழ்த்துரை வழங்கினார். அப்போது பேசிய அவர், திரு முத்துராஜ் அவர்கள் தொழில் துறையிலும் சரி, விவசாயத்திலும் சரி, அதேபோன்று கட்சி பணியிலும் சரி மிக திறம்பட மனித நேயத்துடன் எந்தவொரு நிகழ்ச்சி என்றாலும் அதனை தவிர்க்காமல் முன்னின்று நிறைவேற்றி காட்டக்கூடியவர் திரு முத்துராஜ் அவர்கள். அந்த அளவிற்கு மரியாதை, மனிதாபிமானம் உள்ள மனிதராக திரு முத்துராஜ் அவர்கள் வழங்குகிறார். அவர் இன்னும் பல சாதனைகள் படைக்க வேண்டும். கட்சி பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு மிகப்பெரிய உச்சத்தை அடைய வேண்டும் என மனதார வாழ்த்துகிறேன் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
தம்பி முத்துராஜ் அவர்களின் எம்ஆர் இந்த அரங்கத்திற்கு வரு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முத்துராஜ் அவர்களுக்கும் மஞ்சு அவர்களுக்கும் எனது வணக்கம். ஏனென்றால் மனைவியின் பங்களிப்பு இல்லாமல் எந்த நிகழ்வும் எந்த ஒரு திட்டமும் நிறைவேற முடியாது. அதனால் முத்துராஜுக்கு பக்க பலமாக இருக்கின்ற மஞ்சுவிற்கு எனது வாழ்த்துக்கள். இதுல சொல்றதுல ஒரு உள்ளர்த்தமும் இருக்கு. மஞ்சு முத்துராஜ் எப்பெல்லாம் கட்சிக்கு நாங்க பணிக்கு அழைக்கிறோமோ அப்பெல்லாம் தவறாமல் அனுப்ப வேண்டும் என்பதற்காகவும் இந்த அன்போடு மஞ்சுவை நான் குறிப்பிடுகிறேன். ஏனென்றால் இத்தகைய தம்பிகள்னால் தான் மிகவும் சவாலான ஒரு சூழ்நிலையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய அவர்களோடு பணியாற்றுகின்ற உற்சாகமிகு அவருடைய பணியா பணியாளர்களை நான் பார்த்தேன். ஒரு நிறுவனம் நன்றாக பணியை அமை அமைப்பதற்கும் பணியாற்றுவதற்கும் அது நிர்வாகத்தில் உள்ளவர்களுக்கும் பணி செய்பவர்கள் மிக மிக முக்கியம். அதனால ஒரு உற்சாகமாக பணி செய்யும் நிர்வாகத்தினரை அவர் பெற்றிருக்கிறார் என்ற வகையில், பெண்கள் அதிகமாக இருக்கிறார் என்ற வகையில் எனக்கு மகிழ்ச்சி.
அதனால் இவர்கள் இன்னும் நிறைய அரங்குகள் திறக்கணும், இன்னும் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும். நான் வந்து துணைநிலை ஆளுநராக இருந்து ஒரு கட்டடத்தை திறந்து வச்சேன்னா அதுக்கப்புறம் அது மருத்துவக் கல்லூரியா மாறி இருக்கிறது, பெரிய பெரிய அரங்குகளா மாறி இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு இந்த நிகழ்வு என்பது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் மங்களகரமான நாள். நான் காலையிலே கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும். ஆனா எனக்கு டெல்லியிலிருந்து சில பணிகள் கொடுக்கப்பட்டதால் இப்போ கூட வந்துட்டு உடனே நான் போக வேண்டும். ஆனால் எவ்வளவு பணி இருந்தாலும் தம்பி முத்துராஜ் அவர்களுக்கு வந்தே ஆக வேண்டும் என்று ராஜ்குமாரா இருக்கட்டும், நமது மாவட்ட தலைவர், அப்படியா பேர் என்ன, ஓ டான்சரா, ஓ தம்பி கிரியாக இருக்கட்டும், மற்றும் இந்த பகுதியை சார்ந்த அத்தனை பேர் எல்லார் பேரையும் சொல்லணும்னு ஆசை. அப்படி ஓ டான்சர் ஒரு சிங்கரா, ஓ very good very good very good. என்ன டான்ஸ் ஆடுவீங்க? எல்லா டான்ஸ் ஆடுவியா? வெரி குட். இதெல்லாம் பண்ணுவியா? அப்படியா? உன் பேர் என்ன? பிருத்திவிராஜ். உன் பேர் என்னம்மா? பிரித்திகா, பிருத்திவிராஜ். ரெண்டு பேருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இன்னும் மேலும் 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 இவர்கள் இன்னும் உயர்ந்து வர வேண்டும். ஆரோக்கியத்திலும் செல்வத்திலும் மன மகிழ்ச்சியிலும், எவ்வளவு செல்வம் சேர்ந்தாலும் எவ்வளவு பணி இருந்தாலும் மகிழ்ச்சியை மட்டும் யாரும் தொலைத்து விடக்கூடாது. மகிழ்வதற்காகத்தான் வாழ்க்கையே. அதனால் அனைவரும் இன்னைக்கு இன்னொன்று எனக்கு முத்துராஜ் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, காலையிலிருந்து முத்துராஜ் போன் பண்ணல, பத்து பதினஞ்சு பேர் முத்துராஜுக்காக போன் பண்ணிட்டாங்க எனக்காக. ஆக அப்படி இருக்கும்போது எந்த அளவிற்கு முத்துராஜ் பலம் பொருந்தியவர்களாக ஒரு எல்லாத்தையும் ஒரு இணக்கமான ஒரு சகோதரராக இருக்கிறார் என்பது இதில் தெரிகிறது. ஏன்னா அவர் வாயை திறக்கட்டும், நமக்கு என்னன்னு உட்கார்ந்துருப்பாங்க சில பேர். அவர் திறக்கிறார், நீங்க வரலையா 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 அப்படின்னு எனக்கு தொலைபேசி வந்ததுல இருந்தே முத்துராஜா தான் கட்சியில அப்படிதான் இருக்கணும். எந்த பொசிஷன்ல இருக்கிறோம் எந்த கொள்கையில இருக்கிறோம்னு இல்லாம எல்லாரும் இணக்கமா பணியாற்றணும். அந்த வகையில இன்னைக்கு நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். இன்னொன்றும் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது என்னன்னா, அக்கா ஒரு மண்டபம் திறக்கணும் எங்கப்பான்னு பள்ளிக்கரணைக்கு வரணும் காப்பாங்க. அங்கிருந்து லோக்கு லோக்கு லோக்குன்னு போறதுக்கு பதிலா நம்ம ஏரியாவிலே, ஆக இது நம்ம ஏரியா மண்டபம்னு சொல்ற மாதிரி எங்க வீட்டுல இருந்து ஒரு ஏழு நிமிஷத்துல வரக்கூடிய ஒரு மண்டபமாக இருக்கிற வகையில எனக்கு ரொம்ப பக்கத்துல முத்துராஜ் மாத்திரம் நெஞ்சிற்கு பக்கத்தில் இல்லை, அவர் மண்டபமும் எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிறது என்று சொல்லி நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் திரு முத்துராஜ் அவர்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.